அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொளி பார்க்க போறீங்கள் என்றால், இன்றைக்கு எல்லாருக்குமே பிடிச்ச எள்ளுருண்டை தான் நான் இன்றைக்கு செய்ய போறேன். அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. எள்ளுருண்டை என்றால் யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே மிகவுமே அது பிடிக்கும். ஏன்னு சொல்லி பார்த்து சொன்னா எள்ளுல வந்து நிறைய சத்துக்களும் இருக்கு. அதோட சின்ன பிள்ளைகளுக்கு கூட இந்த எள்ளுருண்டை என்றா மிகவுமே பிடிக்கும். அதைத்தான் இன்றைக்கு நான் செய்ய போறேன். அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன எள்ளுருண்டை செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்ப வந்து எள்ளுருண்டை செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். நிறைய பொருட்கள் எல்லாம் எதுவுமே இல்லை, வெறும் இரண்டே பொருட்களை வச்சு நாங்கள் வந்து இலகுவாக எள்ளுருண்டை வந்து செய்யலாம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நான் எள்ளு எடுத்து வச்சிருக்கிறேன். நான் வந்து முக்கா பணி எள்ளு எடுத்திருக்கிறேன். நல்ல வெள்ளை எள்ளு நல்ல வடிவா பிடைச்சு கழுவி காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்கோ, இது வந்து நல்ல அந்த என்னன்னு சொல்றது, இது வந்து நல்லா விளக்கி நல்ல வடிவா பதப்படுத்தி வச்சிருக்கிற எள்ளு தான் இது. நீங்க வேணும்னு சொன்னா கருத்த எள்ளுமே எடுக்கலாம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நான் ஒரு 4 கட்டி சர்க்கரை வந்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னா சீனியும் வந்து போடலாம், இல்ல சர்க்கரையும் வேணுமானாலும் போடலாம், அது உங்களோட விருப்பம். நான் வந்து சர்க்கரை எடுத்தா கொஞ்சம் கலரா இருக்குமென்றதுக்காண்டி சர்க்கரை எடுத்திருக்கிறேன். இந்த இரண்டே பொருள் மட்டும்தான் நாங்கள் வந்து எள்ளுருண்டை வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். நீங்க வேணுமென்னு சொன்னா நாங்கள் சர்க்கரை பானி வந்து காய்ச்சிக்க கொஞ்சம் பட்டர் வந்து போடலாம். ஏன்னு சொன்னா கொஞ்சம் வாசமா இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டிக்கு நீங்க பட்டர் வந்து போடாமலும் விடலாம். இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த எடுத்து வச்சு எள்ளை வந்து நாங்கள் வறுத்தெடுக்கணும். வறுத்தெடுத்து நாங்கள் எள்ளுருண்டை செய்யக்க அது ஒரு நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், அதோட நல்ல வாசமாகவும் இருக்கும். மூடியாச்சு சட்டியை அடுப்புல வச்சுட்டு எள்ளை வந்து வறுத்தெடுப்போம். நல்ல வெள்ளை எள்ளு பாத்தீங்களா, இதை வந்து நல்லா வறுத்தெடுக்கணும். சட்டி வந்து சூடாகட்டும். சட்டி வந்து சூடாகல தானே, சூடாகினோன்னே எள்ளு வந்து நல்ல என்னன்னு சொல்ற ஒரு பொன் கலர்ல வறுபட்டு கொண்டு வரும். ஆக பொன் கலர்ல வரக்கூடாது, ஒரு நோமலா வந்தா காணும். இப்ப பாருங்க, எள்ளு இந்த கலர் வந்து மாறிக்கொண்டு வருது. உங்களை பார்க்கவே தெரியும். நாங்க முதல் வந்து பால் போல வெள்ளை எல்லாம் போட்டோம்னா இப்ப பாருங்க கொஞ்சம் அந்த என்ன சொல்ற ப்ரௌன் கலர்ல வந்து வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல வேற நாங்க இறக்குவோம். மீன் சொன்னா ஆக வறுத்தா எள்ளு வந்து கருகிடும்.
இறக்கலாம். கலர் வந்து மாறிடுச்சு.
பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு நல்லா சூடாயிட்டு கொஞ்சம் அந்த வறுத்துட்டு நாங்கள் எள்ளுருண்டை செய்தோம்னு சொன்னால் நல்லா டேஸ்டாக இருக்கும்.
ம்
இது வந்து வெள்ளை எள்ளு தானே, அப்போ நாங்கள் வறுத்துட்டு செய்யக்க அந்த கலரும் வந்து வேற நல்லா இருக்கும்.
ம் மறுபட்டுட்டு நல்ல கலர் மாறிடுச்சு.
ஓ என்ன இறக்க போகிறேன் பார்த்தீங்களா, நல்லா வறுபட்டு பார்த்தீங்களா.
ம்
இந்த ஆக ப்ரௌனில் வந்துச்சுன்னு சொன்னால் இந்த எள்ளு வந்து எரிஞ்சிட்டுது என்று அர்த்தம்.
ம்
இப்போ வந்து ஓகே, நான் வந்து இறக்கி ஒரு தட்டில் போட்டு ஆற வைக்க போகிறேன்.
கொட்டுங்க.
பார்த்தீங்களா நல்ல ப்ரௌன் கலர்ல இருக்குது. இப்போ அதே சட்டியை வந்து நான் அடுப்பில் வச்சுட்டு இப்போ வந்து சர்க்கரை பானியை வந்து காய்ச்ச போகிறேன்.
நல்ல சூப்பர் இல்லை, நல்ல வெள்ளை கலர் எல்லாம் அந்த மாதிரி இருக்கு பார்க்க.
நல்ல வாசம் என்ன பார்த்தீங்களா, இப்படியே சாப்பிட்டாலே நல்லா இருக்கும் கிள்ளி தெரியுமா, வாயில போட்டா.
சும்மா முறை முறைப்பாக இருக்கு நினைக்கிறேன்.
ஓ இப்போ வந்து நாங்கள் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு இந்த சர்க்கரை பானி வந்து காய்ச்சணும். இப்போ வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் பட்டர் வந்து போடுவோம். நீங்கள் வேணும்னு சொன்னால் போடலாம், இல்லை விருப்பம் இல்லைண்டா விடலாம். நானும் வந்து கிணக்க போடையில கொஞ்சம் தான் போட போகிறேன். ஏன் சொன்னால் அவ்வளோதான் இருக்குது.
கொஞ்சம் தான் கிடக்கு.
ஓ இல்லை முடிஞ்சு தானே வாங்கணும்.
ம்
அதனால கொஞ்சம் பட்டர் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதுக்காண்டி தான்.
அதுக்காக தான் போடுறேன்.
ஓ நெய்யும் வேணும்னு சொன்னால் நீங்கள் போடலாம். இப்போ வந்து சர்க்கரையை போடுறேன். நான் சர்க்கரையை வந்து கொஞ்சம் தூளாகி வச்சுக்கிறேன். 4 சர்க்கரை எடுத்துனா வந்து கொஞ்சம் தூளாகி வச்சுக்கிறேன். இது வந்து இப்போ கறியாட்டம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்படியே சர்க்கரை வந்து சூட்டில் வந்து கறியாட்டு நெருப்பையும் வந்து ஆக கூட்டாதீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக எரிய வச்சா நல்லது. ஏன் சொன்னால் சர்க்கரை வந்து தானாகவே உருகி கொண்டு இருக்கும். ஆக நெருப்பு எரிஞ்சா பக்கம் எரிஞ்சிடும். அதுக்காண்டி தான் கொஞ்சம் நெருப்பை வந்து ஸ்லோவாக வைக்கணும்.
இந்த ரூவில முகம் வந்து சரியான வெள்ளையா இருக்கு.
ஏங்க சூரியன் வந்து அப்படியே என்ன முகத்துல வந்து படுது, அதால.
ம் சக்கரை வந்து அப்படி வந்து சூடு பிடிச்சோன்ன கரையுது பார்த்தீங்களோ என்ன
ம் ஓ
அப்படி இருக்கு பாருங்க சக்கரை. சக்கரை வந்து உருவ உருவ நல்ல வாசமாக இருக்கு.
தண்ணி சேர்க்க கூடாது, கொஞ்சமா தானாவே உருகி வரும்.
ம் நல்லா சூப்பராக இருக்கு வாசம். இந்த வாசத்திலேயே வந்து சாப்பிடணும் போல இருக்கும் தெரியுமா?
ஓ
என்ன வேறு ஐயத்துக்கு ஓட்டுறீங்களோ?
ஓ சட்டிக்கு போட்டு வைக்கிறேன்னு சொன்னா இதுல வந்து ஆறிட்டு அது வந்து காத்து தானே பக்கன்னு வந்து ஆறிடும்.
ம்
அதால தானே போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்குமன்றதுக்காண்டி தான்.
ஒரு வந்து பூவரசம் இலையிலலாம் வந்து எள்ளுருண்டையோ எள்ளுருண்டை வந்து உருட்டி எடுக்க போகிறா. அதுக்கு பூவரசம் இலை பிடுங்குறோம் பாருங்கோ. பக்கத்துலேயே பூவரசம் இலையும் இருக்கு விட்டு. எத்தனை 3 இலை வேணுமா?
ஓ காணுங்க.
ஆ பார்த்தீங்களா, 3 பூவரசம் இலையும் பிடிங்காச்சு.
இப்போ வேணுங்க சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிட்டு பாத்தீங்களா, இப்படி கரைஞ்சிட்டு
ம் நீ என்ன செய்யணும்?
இனி வந்து இந்த எள்ளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாங்கள் கிண்டுவோம். சரியா? அடுப்பை வந்து குறைச்சி விடுங்க. அடுப்பு வந்து இந்த எரியவே இல்லை, இந்த ஒரு கிண்டணும்.
நல்ல வடிவா கிண்டுவோம்.
நல்லபடியாக கிண்டணும் என்ன?
ஓ, இந்த சர்க்கரை வந்து
சர்க்கரையோட வந்து எள்ளு வந்து சேரணும் என்ன?
சேரும். இது வெள்ளை எள்ளுன்றபடியா அந்த கலர் வந்து தெரியாது.
ஆ,
கருப்பு எள்ளுன்றபடி ரெண்டா தெரியும். இது வந்து வெள்ளை எள்ளு தானே, அதனாலதான்
நல்ல அதால தான் எங்களுக்கு எப்படி இருந்தாலும் எள்ளுத்தான் எல்லாம்.
எல்லாமே எள்ளு தான். பாத்தீங்களா அப்படி வருதுண்டு.
ம்,
ஆனா நெருப்பை மட்டும் குறைச்சி விடுங்க. நெருப்பை வந்து நல்லா எரிக்க கூடாதுன்னு சொன்னா எனக்கு ஏற்கனவே ஒரு அனுபவம் வண்டி இருக்கு. அதாலதான் நான் அந்த நெருப்பை வந்து குறைச்சிட்டு செய்ய சொல்லணும்.
அது என்ன முதல்ல இருக்கிற கச்சா நல்லா செய்தது என்ன?
ஓ,
அது வந்து எல்லாம் பானி எல்லாம் வெறிஞ்சு.
எரிஞ்சது. இப்போ வந்து பாத்தீங்களா சர்க்கரையை போட்டு நல்ல வடிவா கிண்டி எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாத்தீங்களோ, அது வந்து நாங்கள் உருட்டி எடுக்க நல்ல பதமா வரும்.
ம்,
சரி, இனி வந்து இறாக்குவோம்.
அப்படித்தான் காய்ச்சி எடுக்கணும் என்ன?
ஓ,
காய்ச்சி எடுக்கணும் இறக்குங்கோ.
இது வந்து இறக்க போறேன்.
ம், உருட்டி எடுக்க நல்லா இருக்கும்.
ஓ, உருட்டி எடுக்க காய்ச்சி
காய்ச்சி எடுக்க இல்லை, உருட்டி எடுக்க நல்ல பதமாக வரும்.
இறக்குவோம்.
ம், இறக்குங்கோ. ம்,
சட்டிக்கு வந்து மாற்றுவோம். என் சொன்ன பக்கம் வந்து இறுகிடும். அதால் வந்து இந்த சட்டிக்கு வந்து மாற்ற போதும்.
நல்லா மனம் கொண்டு பிடிக்கணும்.
பிடிக்கும்.
பிடிக்கிறதுலாம் இருக்கு விளையாட்டு.
பார்த்தீங்களா எப்படி இறுகி கொண்டு வருதுண்டா அதுக்கிடையில சட்டியில.
ம், சர்க்கரை எல்லாம் ஊற்றி.
அதால இது வெள்ளி எள்ளுன்றபடியாக தான் அது வெள்ளையா இருக்குது. கொஞ்சம் சர்க்கரை போட்டதுதான் கொஞ்சம் கலரா வந்துட்டு என்ன
ம், நல்லா இருக்கு பார்க்க, நல்ல வாசமாகவும் இருக்கு.
பார்த்தீங்களா சட்டியால வருதே இல்லை, பக்கம் இறுகிட்டு.
ம், சர்க்கரையெல்லாம் ஊற்றி இதன்னொன்று உள்ளே போட்டோன்னே எல்லாம் சேர்ந்தோன்னு.
ம், நல்ல வாசமா இருக்கு.
ம், ஓகே, நாங்கள் அதை பிடிச்சி அடுப்போம் ரூபி.
இனி வந்து நான் மலை மலை உருட்டி
அப்படியே வலியுங்க சட்டியோட, அப்படியே சட்டியில் வலியுங்க. ம், சரி, அப்படியே விடுங்க வெந்து இதை பிடிப்போம்.
அதை வலிச்சு சாப்பிடலாம்.
இல்லை, நான் சொல்கிறேன் ஆ அப்படிதான், அதை வலியுங்க அப்படி. ஆ சரி சரி, நாங்கள் இதை பிடிப்போம்.
சரியில்லை, கரண்டியில சட்டியில இருக்குது. மழை பண்ணா ஒரு பூவரசு மில்லியால இப்படி எடுத்து பிடிச்சோம்னு சொன்னா ஈஸியா இருக்கும்.
ம்,
சுடுவது. அதால ஒரு பூவரசு மில்லையில தான் நான் வந்து பிடிச்சி பிடிச்சி வைக்க போறேன்.
சரியா சுடுவது போல என்ன?
ஓ
இப்படியே எல்லாத்தையும் பிடிச்சிட்டு பார்ப்போம்.
ஓ, எல்லாத்தையுமே உருட்டி உருட்டி எடுக்கணும்.
பிடிச்சி எடுக்கணும். என்னென்னு சொன்னால் அது ரூபி தனியாக பிடிக்கல அது.
அது கண்டு பார்த்தீங்களா
ம், சூப்பராக வந்து உருட்டி எடுத்துருக்கு பாருங்க. இதே போல இருக்கிற உருட்டி எடுக்கணும்.
எல்லா உருண்டையும் வந்து உருட்டி எடுப்பேன்.
ரெண்டாவது ரூபி தனியாக உருட்டலை என்னென்னு சொன்னால் மனம் வந்து உருட்டணும், இல்லைண்டா உருகி போயிடும்.
உருகிரும்.
ம்,
இப்ப வந்து சூப்பரா எள்ளுருண்டை வந்து உருட்டி எடுத்தாச்சு. சரியான சூட்டோட இந்த கையெல்லாம் இந்த சிவந்துட்டு சொன்னா அவ்வளவு சூடா இருந்தது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நான் முதல் வந்து பானி வந்து காய்ச்சினா அந்த பானி வந்து எனக்கு எள்ளுக்கு வந்து காணாம போயிட்டுது. ஏன்னு சொன்னா புடிக்க வந்து கொஞ்சம் அந்த என்னன்னு சொல்றது கொட்டுண்ட வலிக்கிட்டுது எள்ளு வந்து. அப்ப திருப்பி அம்மா வந்து சொன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெண்டு சர்க்கரை போட்டு காய்ச்சி அதை போட்டு கிண்ட சொல்லி, அதே போலவே நான் கொஞ்சம் பானி வந்து கூட கொஞ்சம் காய்ச்சி திருப்பி அந்த எள்ளை போட்டு கிண்டி நல்ல வடிவா உருட்டி எடுத்துக்கிறேன். பாருங்க கொஞ்சம் எப்படி இருக்குண்டு.
இப்ப பாத்தீங்களா எள்ளுருண்டை எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ கொஞ்சம் இறுகோணும், ஆனா இறுகி கொண்டு வருது என்ன, கொஞ்சம் இறுகி கொண்டு வருது.
அது நல்ல சூப்பரா இருக்கு.
ஓ சூப்பரா வந்து இருக்குது. அந்த கொஞ்சம் பானி மட்டும் காணாம போனா அதால 2 கட்டி சர்க்கரை போட்டு திருப்பி காய்ச்சிட்டு வெள்ளை போட்டு கிண்டி புடிச்சு எடுத்துக்கிறேன். பாத்தீங்களா? கிண்டி எடுத்து திருப்பி நான் வந்து உருட்டி எடுத்தேன்னா நல்லா வந்திருக்குது. நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டேன். அந்த கரண்டியில இருந்தது, சட்டியில இருந்தது
நான் விட இல்லையே, நான் கரண்டி ஒன்றும் விட இல்லை, எல்லாம் வலிச்செடுத்து.
எல்லாம் வலிச்சு சாப்பிட்டோமே. சொன்ன வெளில வந்து வீணாக்க கூடாது, என்ன கொஞ்சம் முன்னாலும் நல்ல டேஸ்டா இருந்த கரண்டியில வந்து அப்படியே முருகிட்டுது. முருகிட்டு அப்ப நாங்கள் ஏற்கனவே எல்லாம் சாப்பிட்டோம். எள்ளுருண்டை வந்து நல்லா வந்திருக்கு. இது கொஞ்சம் இறுகினா கடிவடவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குமே. அவ்வளவு ஏன் சொன்னா அப்படித்தானே இருக்கு. மெல்லுருண்டை வந்து நல்லா வந்திருக்கு. நான் இப்ப பானி வந்து காய்ச்சிட்டதான் குறைவு. அதுல வந்து ஒரு புல வந்து பானி வந்து காணா போயிட்டுது என்ன இப்ப என்னன்னு சொல்றது. அதுக்கு பிறகு ஒரு 2 சர்க்கரை போட்டு காய்ச்சிட்டு திருப்பி இந்த எள்ள போட்டு இதென்ன எனக்கு நல்ல பருவமா வந்துச்சு. நீங்களுமே இதே போல வந்து எள்ளுருண்டை வந்து செய்து சாப்பிட்டு பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், நல்ல சத்தும் இருக்கு இந்த எள்ளுல. நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்றோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும் உறவுகளே. பாய்.